திருச்சிற்றம்பலம். திருமூலர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. இல்லனும் அல்லன் உளன் அல்லன் எம்மிறை கல்லது நெஞ்சம் பிளந்திடும் காட்சியன் தொல்லையன் தூயன் துளக்கிலன் தூய்மணி சொல்லரும் சோதி தொடர்ந்து நின்றானே. பொதுவாகவே சிவபெருமான் வந்து அழிவில்லாதவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வ வியாபி அப்படிங்கிற கருத்தை முன்வைப்பார்கள். எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற சர்வ வியாபி அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ உயிர் பொருள் ஜடப்பொருள் எதுவாயினும் சரி அனைத்து பொருட்களிலுமே நீக்கமர நிறைந்திருப்பவர் இறைவர் அப்படின்ட்டு தெளிவா நமக்கு எடுத்துரைக்கப்படும். பொதுவாக எல்லாத்துக்குமே ஒரு ஐயப்பாடு என்னன்னா, பார்க்காத ஒன்றை உள்ளது என்று சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருமே கேட்பார்கள். ஆன்மீகத்திலே ஒரு ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று இருந்தாலும், இறை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் உடனே வருகின்ற கேள்வி, ஏதேனும் ஒன்றை பார்த்து தொட்டு அனுபவித்தால்தானே அது இருக்கிறது என்று அர்த்தம். பார்க்காத ஒன்றை உள்ளது என்று எவ்வாறு ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி அனைவருக்குள்ளுமே எழும். சரி, இறைவன் இருக்கின்றார் என்று நம்பி தினம் தினம் பூஜை செய்தாலும் இறைவன் இருப்பது உண்மையா அப்படிங்கிற சந்தேகமும் சிலருக்கு எழக்கூடும். கண்டிப்பா உண்மைதானே. நம்மளும் தொடர்ந்து நமது முன்னோர்கள் சொன்னார்கள், அதன் படிப்படியாக நாமும் இறைவனை நோக்கி மந்திர ஜபம் செய்கின்றோம், தியானம் செய்கின்றோம், இன்னும் மேலும் பல வழிபாடுகளை செய்கின்றோம். ஆனால் இன்றளவும் நம்மால் அதை அந்த ஒரு உணர்வை பெற முடியவில்லையே, அப்பொழுது இறைவன் இருப்பது உண்மையா அப்படிங்கிற சில கேள்விகள் அவ்வப்போது எழும்பக்கூடும். அதுல மாற்று கருத்தை இல்லை. தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, உள்ளம் கல் போல் தான் இருக்கும், அது உருக வேண்டும். எப்படி உருக வேண்டும்? கசிந்துருகி கசிந்துருகி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கசிந்து உருகி நாம் வழிபாடு செய்யும் பொழுது, பக்தி செய்யும் போது அந்த பரம்பொருளின் காட்சியை அங்கே நாம் காண முடியும் அப்படிங்கிறத தான் நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். ரொம்ப தூயவர், நம்ம நீக்கமர நிறைந்திருக்கிறார் அப்படிங்கும் பொழுது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அது உயிர் பொருளாயினும் சரி, ஜடப்பொருளாயினும் சரி, எப்பொருளாயினும் சரி, அப்பொருளிலே நீக்கமர நிறைந்தவர் சிவபெருமான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்திருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த இடத்துல அப்படின்னம்னா பூ, அந்த பூவுடைய மனம், பூவும் உண்மை, அந்த மனமும் உண்மை, நம்மால் உணர முடிகிறது. ஆனால் பூவை பார்க்க முடிந்த அளவுக்கு அதன் மனதை நம்மால் பார்க்க முடிவதில்லை, அதை உணரத்தான் முடிகிறது. அதே போலத்தான் இறைவனும், இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். அதுவும் எப்பொழுது உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னம்னா, எப்பொழுது மனமுருகி நாம் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கின்றோமோ, மனது தூய்மை அடைகின்றதோ, அறிவு அறிவு தெளிவு பெறுகின்றதோ, இந்த அறிவும் மனமும் ஒடுங்கி ஓரிடத்தில் நிலை பெற்று நிற்கிறதோ அவ்விடத்தில் அந்த ஜோதியான இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதான் தெளிவா நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நிறைய விஷயங்கள் இப்ப இறைவனை நாத வடிவமாக கூறுவார்கள், அழிவில்லாதவர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பல விதங்களிலே சொல்ல சொல்லப்பட்டாலும் இந்த மறைத்தல் என்னும் தொழிலின் காரணமாக மனித குலத்தை மற்றும் உயிரினங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய கொடை அப்படிங்கிறத நினைவில் கொள்ள வேண்டும். பெரும்பாலுமான குருமார்கள் அதை அழகாக எடுத்துரைப்பார்கள். அந்த மறைத்தல் என்னும் தொழில் ரொம்ப அற்புதமானது அப்படின்னு சொல்லிட்டு, படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மாதிரி அருளல் நிறைய இருந்தாலும் இந்த மறைத்தலுக்கு என்று ஒரு சிறப்பு உண்டு. இப்பிறவியிலே நாம் பிறந்திருக்கின்றோம், நிறைய அனுபவங்களை பெறுகின்றோம், எல்லாம் சித்தத்தில் பதிவாகி கொண்டிருக்கின்றன. இந்த உடல் கூடு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த உயிர் தங்குவதற்கு ஏற்ற இடமாக இல்லாமல் மாறும் பொழுது இந்த உடற்கூட்டை விட்டு உயிர் பிரிகிறது. இதிலே நாம் எதை எடுத்துச் செல்கின்றோம் என்றால் ஒன்றும் இல்லை. இங்கு சம்பாதித்த அனைத்தையும் அப்படியே விட்டுவிட்டு, இந்த உடலையும் விட்டுவிட்டு அந்த ஜீவனானது தனித்து செல்ல ஆரம்பிக்கின்றது. அந்த சித்தத்திலே சில பதிவுகள் மட்டும் ஆங்காங்கே இருக்கக்கூடும். ஆனால் அந்த உயிராகப்பட்டது, இந்த ஆன்மாவாகப்பட்டது வேறு ஒரு கூட்டிற்கு செல்கிறது அப்படிங்கும் போது மறுபிறவி அப்படின்ட்டு நம்முடைய நம்பிக்கை. அந்த அடிப்படையிலே நாம் இன்னொரு கூட்டை தேடி செல்கின்றோம், அக்கூட்டிலே போய் வசிக்க ஆரம்பிக்கின்றோம். ஒருவேளை யோசித்து பாருங்கள், இந்த ஜென்மத்தினுடைய பதிவுகள், அந்த சித்தத்திலே பதிவான பதிவுகள் மறைக்கப்படாமல் நமக்கு தென்படுகிறது என்றால் அந்த வாழ்க்கையானது எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ரொம்ப கொடுமையானதாக இருக்கும், ரொம்ப கொடுமையானதா, நிம்மதியா வாழவே முடியாது. இன்னொன்று, இந்த வாழ்க்கை கணக்கு அப்படிங்கிறது இறைவன் போட்டது. விதி கணக்கு, வாழ்க்கை கணக்கு, இது போல விஷயங்கள் எல்லாம் இறைவன் நமக்கு வகுத்து கொடுத்தது. அவர் சொல்வது போல நாம் ஆடும் பொழுது இந்த உலகத்திலே எந்த பிரச்சனைகளும் இருப்பது இல்லை. அப்படியுமே நிறைய நிறைய பிரச்சனைகள் வந்து விடுகின்றன. நான் என்ற அகங்காரத்தின் காரணமாக, நான் தான் என்ற அகங்காரத்தின் காரணமாக நிறைய பிரச்சனைகள் வருகின்றன. அவை எல்லாம் அவரால் தீர்மானிக்கப்படாமல் அவை அனைத்தையும் நாம் தீர்மானிக்கின்ற வகையிலே இருக்கின்ற பட்சத்திலே எவ்வளவு பிரச்சனைகள் வரும் என்றும் யாராலும் கூற முடியாது. இந்த பிரபஞ்சமே ஸ்தம்பித்து போய்விடுகின்ற அந்த ஒரு நிலை கூட அந்நேரத்திலே ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால்தான் இறைவன் கணக்கு யாருக்கும் தெரிவதில்லை. அதை மறைத்தல் என்னும் தொழிலின் காரணமாக அனைவரிடம், அனைத்து உயிர்களிடமும் அதை திரை போல மறைத்திருக்கின்றார் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. சரி, அதை உணர்ந்து கொள்ள முடியுமா? மறைத்தல் தொழிலின் காரணமாக இறைவன் மறைத்ததை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியுமா? தெரிந்து கொள்ள முடியுமா? அது அந்த பக்குவ நிலை எட்டியவர்களுக்கு மட்டுமே சாத்தியம். முக்காலத்தையும் உணரக்கூடிய ஆற்றலையும் இறைவன் தருவார். எப்பொழுது அப்படின்னா, நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அறிவு ஒடுங்கி மனமும் ஒடுங்கி ஒரு தெளிவு பெற்ற நிலையிலே இறை தரிசனத்தை காணக்கூடிய பக்குவத்தை பெற்றவர்களுக்கு அது சாத்தியமே.
அவ்வாறு அது சாத்தியப்படும் பொழுது முக்காலத்தை உணர்ந்தாலும் அந்த உணர்கின்ற வகையிலே அவர்கள் அற்புதங்களை நிகழ்த்துபவர்களாக இருந்தாலும் எதையும் செய்வதில்லை அவர்கள். காரணம், எல்லாமே இறைவனால் செயல்படக்கூடியவை, எல்லாம் இறை சித்தம் என்று சென்று கொண்டே இருப்பார்கள். எவ்வினை நடந்தாலும் அவ்வினைக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அதை தாண்டி சென்று கொண்டே இருப்பார்கள். அப்படி இருப்பவர்களுக்கு அனைத்துமே சாத்தியம். ஆனால் இவ்வுலக இயக்கமே என்னால் தான் இயங்குகிறது என்று ஒருவர் நினைக்கின்றார் என்றால், இந்த உலகத்து இயக்கத்தில் எனக்கு பெரும் பங்கு இருக்கிறது என்று ஒருவர் நினைக்கிறார் என்றால், அவரால் அவ்வாறு செயல்பட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. முக்காலத்தையும் உணர்ந்து விட்டால் அவரால் அவ்வாறு இருக்க முடியாது. அதை பற்றி எடுத்து கூறுவதோ அல்லது இந்த உலக இயக்கங்களை தடைப்படுத்தும் வகையிலே சில செயல்களை செய்வதோ இது போல நிகழ்வுகள் அங்கு நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் இறைவனின் அந்த மறைத்தல் தொழில் அப்படிங்கிறது சிறப்பானதாக கருதப்படுகிறது. மற்ற நாற்தொழிலும் அவ்வாறுதான் என்னும் பொழுதும் கூட இந்த மறைத்தல் என்னும் தொழில் அதனாலே உயர்த்தி கூறப்படுகிறது. உயர்த்தி என்றால் இந்த மனித குலத்திற்கு அந்த மறைத்தல் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத சொல்றோம். மற்றபடி எல்லா தொழிலும் மிக சிறப்பானதுதான், எல்லாமே உயர்வானதுதான். இருந்தாலும் இந்த மறைத்தலின் காரணமாக மனிதன் நிம்மதியாக வாழ முடிகிறது. நிறைய விஷயங்களை மறைத்திருக்கின்றார், நிறைய விஷயங்களை மறைத்திருக்கிறார். உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்வோமே, நம்முடைய இறுதி நாட்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. அது தெரிந்துவிட்டால் என்ன ஆகும்? வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் நரகமாகும். வேண்டாம், அந்த கொடுமை உனக்கு வேண்டாம். நடப்பவை நட நடக்கப் போகின்றன, அதை நீ தெரிந்து கொண்டு என்ன செய்ய போகின்றாய்? ஒவ்வொரு நாளும் நிம்மதியாக உனக்கு எது பிடித்திருக்கின்றதோ தர்மத்திற்கு உட்பட்டு, உன் மனதிற்கு எது சரி என்று படுகிறதோ இறைவன் துணை கொண்டு அதை செய்து கொண்டிரு. ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்து பழகு அப்படிங்கிறதுக்காகத்தான் இறைவன் கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் தொடங்கும் பொழுது இறைவனுக்கு நன்றி சொல்லி தொடங்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். குழந்தைகளிடம் கூட வளர்த்து வளர்க்கும் பொழுது சொல்லிக் கொடுங்கள். காலையில் எழுந்தால் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள், நன்றி செலுத்த சொல்லிக் கொடுங்கள். ஏன்னா சில பேர் படுக்கிறாங்க, அடுத்த நாள் காலையில் எழுந்திருப்பதில்லை, அவர்களுக்கான காலம் முடிந்து விடுகிறது. ஆனால் இறைவன் இன்னொரு நாட்களை, இன்னொரு நாளை நமக்கு கொடுத்திருக்கின்றார் அப்படிங்கும் போது அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் அல்லவா? அதே போல் உணவு உண்ணும் பொழுதும் கூட அந்த உணவை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்ல பழகி கொடுங்கள். நிறைய பேத்துக்கு உணவு கிடைப்பது இல்லை. பணங்கள் எவ்வளவு இருந்தாலும் சரி, மனங்கள் யாருக்கும் இருப்பதில்லை. பற்றாக்குறையில் இருப்பவர்களுக்கு கொடுப்பதற்கு மனம் இல்லை சில பேருக்கு. அதையெல்லாம் தாண்டி நம் கைக்கு அந்த உணவு கிடைத்திருக்கிறது அப்படிங்கும் போது அதை கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். அதே போல வேண்டுகோளையும் வையுங்கள். இந்த உணவு கிடைக்காமல் தவிப்பவர்களுக்கு அந்த உணவும் சென்றடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக இறைவன் அதற்கு வழிவகை செய்வார்.
அவரவர் கர்மா போல அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டு சென்று விட்டாலும் நமக்கும் அதிலே சில பங்கு உண்டு. நம் படைப்பிற்கு மூல காரணமான ரகசியமான சில விஷயங்களை தேடிச் செல்லும் பொழுது உங்களால் பல பேர் பசியாற வேண்டும் என்று இருக்கும் பட்சத்திலே நாம் சம்பாதித்த பொருள் கொண்டு பல பேற்றின் பசியாற்ற வேண்டியது நமது கடமையாக இருக்கின்ற பட்சத்திலே அதை செய்ய வேண்டும். செய்ய தவறும் பட்சத்தில் நம் கடமையிலிருந்து தவறியவர்களாகும். பிறர் வயிறு பசி அடங்கும் வகையிலே நாம் செய்கின்ற அந்த விஷயம் அப்படிங்கிறது இறைவன் கொடுத்த கட்டளையாக இருக்கலாம். நம்மால் முடிந்தால் அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடிய கஷ்டப்படுகின்ற நபர்களுக்கு அந்த அன்னதானத்தை செய்து பழகுவோம். அதுவும் ஒரு பெரிய விஷயம்தான்.
சிறு வயதிலிருந்து நான் பக்தி செய்ததே இல்லை. சிவனை பற்றி யாரும் எனக்கு கூறியதில்லை. சிவபெருமான் பெருமைகளை நான் கேட்டதில்லை. அவர் புகழை பாடியதில்லை. இன்னும் ஆலயங்களுக்கு கூட சென்றதில்லை. ஆனால் எந்த நேரம் எப்படின்லாம் தெரியாது. சிவபெருமான் ஆட்கொண்டார், அதன் பிறகு அவரை தவிர என் மனதில் யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலை வந்து எல்லோருக்குமே உண்டாயிருக்கும். அப்படி உண்டாவது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயமானா கிடையாது. ஏன்னா நம்ம பிறந்ததுலேருந்து இன்று வரை பார்த்தோம் அப்படின்னா ஒரு எண்ணத்தில் ரொம்ப வேரூன்றி காணப்படும். என்னென்னா இந்த உடல் அப்படிங்கிற விஷயம் உண்மை, இந்த உடல் தான் எல்லாம், இந்த உடல் தான் நான். அப்போ இந்த உடலில் இருக்க ஐம்புலன்களின் ஆசைக்கு என்ன தேவையோ அதுக்காக ஓடி ஓடி அலைவோம். அதோட ஆசையை வந்துட்டு பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்ட்டு ஓடி ஓடி அலைய ஆரம்பிப்போம். அதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போகின்ற மனிதர்களையும் பார்க்க முடியும். அதே போல தான் நம்மளும் இருந்திருப்போம். இந்த சிற்றின்பம் அப்படிங்கிறதுக்கு ஆசைப்பட்டு எல்லாத்தையுமே தொலைத்து விட்டு, அதாவது எதற்கு இந்த பூமிக்கு வந்தோமோ அந்த வேலையெல்லாம் மறந்துவிட்டு, அந்த மே வேலையெல்லாம் தொலைத்து விட்டு இந்த சிற்றின்பத்திலேயே திளைத்து கிடக்கும் பொழுது கண்டிப்பாக இறைஞானம் அப்படிங்கிறது வந்து வருவதற்கான வாய்ப்பு இல்லை தான். நல்லா தெரியும் இல்லையா? இன்னைக்கு சூழ்நிலைகளை பார்த்தோன்னா இறைநாமத்தை சொல்கிறதே பெரிய விஷயமா இருக்குது பலருக்கு. இறைவனை பற்றி பேசுவதை கேட்பதற்கு கூட நேரமில்லாத அளவிற்கு அப்படி ஒரு பெரிய நபர்களாக நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இருக்கின்ற தருவாயிலும் கூட இறைவன் அவர்களை ஆட்கொள்ளத்தான் செய்கின்றார். நேரம் பார்த்தவர்களை ஆட்கொள்ளத்தான் செய்கிறார். எப்படி அப்படின்னா, பெரும்பாலும் நமக்கு தெரிந்திருக்கும். இப்போ மாணிக்கவாசக பெருமான் ஐயா கூட சொல்லுவார், பொத்தை ஊன்சுவர் புழு பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யெனக் கருதி நின்று இடர்கடல் கழிந்து அலைபடுவேனை முத்து மாமணி மாணிக்க வைர பவளத்தின் முழுசோதி அத்தனாண்டு அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த உடல் தான், உடலை பற்றி அவ்வளவு வர்ணிக்கிறார். வர்ணிக்கிறார் அப்படின்னா நவத்வாரங்கள், தசை அப்படிங்கிற அந்த சுவர், நரம்பு மாதிரி புழு, இந்த மாதிரி எல்லாம் இது பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. எங்கே பார்த்தாலும் வந்துட்டு ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு அழுக்கு நிறைந்த அப்படிங்கிற மாதிரி அதை வந்துட்டு வர்ணனை செய்கின்றார். அப்படி இது எல்லாம் இருக்கின்ற இந்த உடம்பை உண்மை என நினைத்து, உடம்பை உண்மை என நினைத்து அதுலேயே அலைக்கழிக்கப்பட்டு, இதெல்லாம் உண்மை, இதுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு அலைக்கழிக்கப்பட்டு அப்படி ஒரு மோசமான நிலையில் நம்ம இருந்தோம். அப்படி நினைவில் இருந்த என்ன இறைவன் எப்படிப்பட்டவர்? முத்து, பெரிய மாணிக்கமணி, வைரம், பவளம் முதலியவற்றின் ஒளியெல்லாம் ஒன்று சேர்ந்தால், இதில் ஏதாச்சும் ஒன்று ஒளி அப்படியே என்ன சொல்கிறது மின்றதை பார்த்தாவே நம்மளுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒளிர்ந்தால் எப்படிப்பட்ட பேரொளி பிளம்பாய் இருக்குமோ அப்படிப்பட்ட இறைவன், அப்படிப்பட்ட முதல்வன் என்னோட அப்பா ஆகிய இறைவன் என்னை ஆட்கொண்டு தன் அடியார் கூட்டத்தில் சேர்த்து கொண்டார் என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்ட்டு கேட்கிறார். அதே தானே நமக்கும் மாணிக்கவாசக பெருமான் என்ன சொன்னாரோ அதே தான். இந்த உடல் உண்மையென நினைத்து இந்த ஐம்புலன்களும், கண் ஒரு விஷயத்தை பார்க்குது, பிடிச்சிருச்சு, அப்போ எனக்கு வேணும், அதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. ஒரு விஷயத்தை கேட்குறேன், கேட்டதுமே எனக்கு எனக்கு பிடிக்குது, அது எனக்கு வேணும், அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். இந்த மனசு அதை விட மோசமாக செயல்படும் சில நேரத்தில். எது உண்மை என தெரிந்து கொள்ளாமல் பிறரை துன்பப்படுத்துவதே சிலருக்கு வாடிக்கையாக இருக்கும், அதில் ஒரு இன்பம் காண்பார்கள். அப்படி இந்த மாதிரி பல விஷயங்களில் ரொம்ப மோசமான நிலையில் இருந்தாலும் அவர்களை இறைவன் ஆட்கொள்கிறார் அப்படின்னா அவர் எவ்வளவு கருணை பெருங் அந்த கடலாக இருக்க வேண்டும். ஏன்னா இறைவன் ஆட்கொண்டு விட்டார் என்றால் இந்த மாதிரி தீ எண்ணங்கள் அவர்களுள் இருப்பது இல்லை. மாறாக எப்பொழுதுமே ஐயனை பற்றிய சிந்தனை, ஐயனை பற்றிய நினைவு, இந்த மாதிரி விஷயங்களிலே அவர்கள் மனது செல்லுமே தவிர தீய எண்ணங்களுக்கு அவர்களின் மனது வந்து செல்வது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லியிருக்க மாட்டாங்க. யாராச்சும் அடியார் பெருமக்கள் சிவனோட பெருமையை பேசும்போது கேட்டிருக்க மாட்டோம், காது கொடுத்து கேட்கக்கூட நேரம் இருந்திருக்காது. இன்னும் சிவ சிந்தனையில் இருந்திருக்க மாட்டோம், சிவனை பற்றி யோசிச்சிருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு வேலை பளு மிக்க நபர்களாகவே நாம் இருந்திருப்போம். ஆனால் அப்படியும் இறைவன் ஆட்கொள்கின்றார். அது மாதிரி இருக்கவங்களையும் இறைவன் ஆட்கொள்கிறார். காரணம், அவர்களுக்கு உண்மை உணர்த்த வேண்டும் என்று. எந்த பொழுதில் எப்பொழுது என்றெல்லாம் அவர்களை கேட்டால் தெரியாது. எப்ப இருந்து சிவபெருமான வழிபட ஆரம்பிச்சிங்க, எப்ப இருந்து அவரை நேசிக்க ஆரம்பிச்சிங்க, அதெல்லாம் தெரியாதுங்க ஐயா, அதெல்லாம் தெரியாது.
இப்போ என்ன நிலைமையில் இருக்குங்க? எல்லாமே அவர் தான். எல்லாமே அவர் தானா? எல்லாமே அவர் தான். முடிந்தது. எது நடந்தாலும் அவருக்கே சமர்ப்பணம் அப்படிங்கிற மனது அவ்வளவு எளிதில் வருவதல்ல. ஐயனை உணர்ந்து கொண்டால் மட்டுமே வரக்கூடியது. அது என்ன உணர்ந்து கொண்டால் மட்டுமே வரக்கூடியது? ஒரு பூவை பார்க்குறோம், அதோட வர்ணத்தெல்லாம் பார்த்து அதிசயத்து இருப்போம், அது மனம் வீசும். அந்த மனதை நம்மால் உணர்ந்து கொள்ளத்தான் முடியும், அதை பார்க்க முடியாது. அதெல்லாம் சூட்சமமான சில விஷயங்கள். அப்ப சிவபெருமானை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் நம்மால் சில நேரங்களில் பார்க்க முடிவது இல்லை. ஆனால் அவரை உணர முடியும். எப்பொழுது உணர முடியும்? அதற்கான தன்மையை நாம் பெறும் பொழுது இறைவனை உணர முடியும். அப்பன் ஈசனை உணர்ந்து கொள்ள முடியும். அப்ப அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும் இல்லையா? அவர் ஆட்கொள்ளும் வரையிலும் பொறுத்திருக்க வேண்டும். எந்த நிமிடம், எந்த மணித்துளி, இதெல்லாம் தெரியாது. எப்பொழுது உண்மையான பாசம், அன்பு அப்படிங்கிறது உங்கள் மனதிற்குள் ஏற்படுகிறதோ அந்த வினாடியே இறைவன் வந்து உங்களை ஆட்கொண்டு உங்களை வழி நடத்துகிறார். எதற்காக இந்த பிறப்பு, இந்த பிறப்பில் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையெல்லாம் தெளிவாக நமக்கு காட்டி கொடுக்கின்றார். இப்போ அதன் வழியிலேயே நாம் பயணிக்கும் போது கண்டிப்பாக அது ஒரு அர்த்தமான வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும். இந்த அடியார் கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு சிவபெருமானுக்கு. சிவபெருமானின் அடியார்கள் எவ்வளோ எவ்வளோ சொல்ல முடியும்? எவ்வளோ இந்த குழந்தைகிட்ட போய் அப்பாவை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா கையை விரித்து காமிக்கும் இல்லையா? அந்த மாதிரி அடியார் கூட்டம் வந்து பெருகிக்கொண்டே போகும். அவருடைய அந்த அன்பை உணரும் போது அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத சிவபெருமானை பற்றி உணர்ந்து கொள்ளும் போது எல்லோருமே இறைவனின் அடியார்களாக மாறுவார்கள். இது நடந்தே தீரும், இது நடந்தே தீரும். மாற்று கருத்துங்கிறதுக்கு அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடியார்களுக்கெல்லாம் அடியார் எம்பெருமான் ஈசன். அந்த மாதிரி அடியார் கூட்டத்தில் நம்மை ஒருத்தரா சேர்த்திருக்கிறார் அப்படிங்கும் போது இந்த அடியார் பெருமக்களை வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளக்கூடிய இறைவன் அந்த அடியார் கூட்டத்தில் நம்மளையும் ஒருத்தரா சேர்த்திருக்கிறார் அப்படிங்கும்போது நம்மெல்லாம் என்ன பயன், என்ன புண்ணியம் செய்தோமோ தெரியவில்லை அவரின் கருணை பார்வை நம் மீது விழுவதற்கு. அவ்வளவு ஆற்றல் பொருந்திய இறைவனின் புகழை பாடுவதை விட நமக்கு என்ன வேறு வேலை இருந்துவிடப் போகிறது? தினமும் காலையில் எழுந்ததுமே அவர் நாமத்தை சொல்வதை விட நமக்கு அவ்வளவு பெரிய வேலை என்ன இருந்துவிடப் போகிறது? தினம் ஒருவரிடமாவது இறைவனின் புகழை பாடுவதை விட இந்த உடலுக்கு வேறு என்ன வேலை இருந்துவிடப் போகிறது? இந்த மாதிரி பல விஷயங்களை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது இந்த பிறப்பு எதற்கு அப்படின்னு சிந்திக்கின்ற அந்த ஆற்றலை நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அதுவே பெரிய வரம்.
அந்த வரத்தின் மூலமாக சிந்தித்து இந்த வாழ்க்கையை கொடுத்தது யார், இந்த வாய்ப்பை கொடுத்தது யாருன்னு யோசிக்க வைத்திருக்கிறார் அப்படின்னா அதை விட அது பெரிய விஷயம். அப்படி கேட்கின்ற கேள்விக்கான விடையை உங்களுக்கு இறைவன் கொடுக்கின்றார் அப்படிங்கும்போது அது இன்னும் பெரிய விஷயம். அந்த விடையை கொடுத்து தன்னை உங்களுக்கு உணர்த்துகிறார் அப்படிங்கும்போது அது மாபெரும் விஷயமாகிறது. அது மாபெரும் விஷயமாகிறது. அடியார் பெருமக்களில் இறைவனின் அந்த இருப்பை உணர்ந்தவர்கள் ஏராளம் ஏராளம். வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. எந்த இடத்திலும் அவர்கள் அதை வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. காரணம், அது பேரின்பமாக இருக்கும். அந்த இன்பத்தை விளக்கி வார்த்தைகளால் யாராலும் கூற முடியாது. அந்த இன்பத்தை இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசையும் கூட. ஓம் நம சிவாய.